ஒரு உடலை தகனம் செய்யும் போது ஏன் திரும்பி பார்க்க கூடாது என்று தெரியுமா? மரணத்திற்கு பிறகு இறந்த ஆன்மாவை யமதூதர்கள் யமலோகத்துக்கு அழைத்துச் செல்வார்கள். கருட புராணத்தின்படி யம ராஜா அந்த ஆன்மாவை எடுத்த பிறகு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து யமதூதர்களிடம், இந்த ஜீவனை அவன் வாழ்ந்த இடத்திலேயே விட்டு விட்டு வாருங்கள், இன்றிலிருந்து பன்னிரண்டாம் நாள் முடிந்த பிறகு மீண்டும் இங்கே அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிடுவார். இவ்வாறு இறந்து போன ஆன்மா மீண்டும் வருவதால் உடலை சீக்கிரமாக புதைக்கவோ எரிக்கவோ கூடாது. பிறகு அந்த ஆன்மா அதன் உடல் வைக்கப்பட்ட இடத்தில் அல்லது சுடுகாட்டிற்கோ செல்லும். அதன் உடலுக்குள் போக முயற்சி செய்யும். அதன் உடலை எரிக்கும் போது பத்து அடி ஆவி உருவத்தில் ஓலமிட்டு அழும். அந்த ஜீவன் புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் இந்த உடல் எரிவது நல்லது என்று மகிழ்ச்சி அடையும். கருட புராணத்தின்படி தகனம் செய்த பிறகு திரும்பி பார்க்க கூடாது என்று சொல்லப்படுகிறது. ஆன்மா தனது உறவினர்களிடம் பிரியத்தை உணர்கிறது. தகனத்தை நேரில் பார்க்கும் உறவினர்களை தன்னுடன் அழைத்துச் செல்லும் ஆசை உருவாகும். உறவினர்கள் திரும்பி பார்க்கும் போது ஆன்மாவுக்கு உடலில் இழப்பு தெரிய வரும். இதனால் அதன் பயணத்தில் தடை ஏற்படும். நீங்களாக இருந்தால் திரும்பி பார்ப்பீர்களா அல்லது பார்க்க மாட்டீர்களா?